ஆறுமுகத்தோட அம்மா மூணு மாசத்துல இறந்து போயிடுவாங்கன்னு சொன்ன விஷயத்த பைரவி ஆறுமுகத்துக்கிட்ட இருந்து மறைச்சதுனால ஆறுமுகம் பைரவி மேல செம கோவமா இருக்காங்க. உடனே பைரவி கிட்ட வந்துட்டு, இது என்ன மறைக்கக்கூடிய விஷயமா? இவ்வளோ பெரிய விஷயத்த என்கிட்ட இருந்து மறைச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறை அறையிறாங்க பைரவியை. உடனே பைரவி இருந்துட்டு, இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க ரொம்ப வருத்தப்படுவீங்க, அதனால தான் நான் இந்த வீட்டில் யாருக்கும் தெரியாம மறைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்றாங்க. நீ என்ன சொன்னாலும் அதை என்னால ஏத்துக்க முடியாது, நீ பண்ணது பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்றாங்க. உடனே பைரவி வந்துட்டு, அத்தைக்கு இப்படி ஆக போகுதுன்னு நினைச்சு நானே ரொம்ப வருத்தத்துல இருந்தேன், அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்லாம மறைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஆறுமுகம் இருந்துட்டு, அதனால தான் கொஞ்ச நாளா நீ எல்லாத்துக்கிட்டையும் நல்ல மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்ட்டு ஆறுமுகம் கேட்குறாங்க. பைரவி வந்துட்டு, நான் நடிக்கல ஆறுமுகம், நான் நடிக்கிறதெல்லாம் செய்யல, உண்மையாவே நல்ல விதமாக தான் எல்லாத்துக்கிட்டையும் பழகிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஆறுமுகம் வந்துட்டு, நீ உனக்கு டைவர்ஸ் வேணும்ல, அதுக்காக தானே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, இன்னும் எத்தனை விஷயத்தை என்கிட்ட இருந்து மறைச்சிருக்கியோ, அந்த டிவோர்ஸ் பேப்பரை கொடு, நான் உனக்கு சைன் போட்டு கொடுத்துட்றேன் இப்பவே அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் அங்கே இருந்த டிவோர்ஸ் பேப்பரில் சைன் போட்டு கொடுத்துட்றாங்க பைரவி கிட்ட. உடனே பைரவி அழுதுகிட்டே இருக்கிறாங்க. ஆறுமுகம் ஏன் இப்படியெல்லாம் பண்றான், நம்ம என்ன தப்பு பண்ணோம், இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சா வருத்தப்படுவாங்கன்னு சொல்லி தானே இந்த உண்மையை மறைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இது சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.